Welcome back. தமிழ்நாட்டையே உலுக்குன திருபுவனம், சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்துல ஒரு கோயில்ல வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு பாதுகாவலர், அதாவது கோயில்ல ஒரு செக்யூரிட்டியா வேலை செஞ்சுட்டு இருந்த ajithkumar என்ற நபரை 5 போலீசார்கள் வந்து லாக்அப்லேயே வந்து கொலை செஞ்சிருக்காங்க. இது ரொம்ப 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 அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி. ஏன்னா காவல்துறைன்றது மக்களை வந்து காக்கிறது அவங்களோட பொறுப்பு. காவல்துறை உங்கள் நண்பன்னு நான் நிறைய இதுல வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இங்க காவல்துறையை பார்த்தா ஏன் வந்து நிறைய பேர் பயப்படுறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில இன்சிடென்ட்னால தான். ஸோ அதனால வந்து காவல்துறையில இருக்கவங்க எல்லாருமே வந்து கெட்டவங்க நான் சொல்லுவேன். பட் இந்த இன்சிடென்ட்ல எனக்கு வந்து ஒரு 3 கேள்வி இருக்கு. அந்த 3 கேள்விக்கு எனக்கு பதில் கிடைச்சிட்டா நான் வந்து வெரி வெரி ஹாப்பியா இருப்பேன். அது என்ன கேள்வின்றதை வீடியோல நீங்க கடைசி வரையும் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இன்சிடென்ட்ல வந்து அப்படி என்ன நடந்ததுன்றதை நான் உங்களுக்கு சின்னதா வந்து ஒரு கிளிப் சொல்றேன். திருபுவனத்துல வந்து ajithkumar என்பவர் ஒரு கோயில்ல, அங்க வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயில்ல வந்து இவர் வந்து பாதுகாவலரா இருந்திருக்காரு. வாட்ச்மேனா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அந்த கோயில்ல வந்து ஒரு 2 பேர், அம்மா அப்புறம் வந்து ஒரு பொண்ணு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்திருக்காங்க, கார்ல வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து காரை வந்து செக்யூரிட்டிட்ட, அதாவது அஜித்குமார்கிட்ட கொடுத்து இந்த காரை வந்து வெளியே எங்கேயாவது வந்து பார்க் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி காரை வந்து அஜித்குமார்கிட்ட கொடுத்துருக்காரு. ajithkumar என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருக்கு வந்து கார் ஓட்ட தெரியாது. கார் ஓட்ட தெரியாதனால அவங்க நண்பர்கள்ட்ட போய் கார் சாவியை கொடுத்துருக்காங்க. அவர்களும் அந்த நண்பர்களும் வந்து கார் எடுத்துட்டு போயிட்டு வெளியே வந்து நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அஜித்குமார்கிட்ட வந்து சாவியை கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த சாவியை கொடுத்தது ரொம்ப நேரம் ஆச்சாம். பார்க் பண்றது என்ன ஒரு 5 நிமிஷம் இருக்கும். பட் இவங்க வந்து ஒரு ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்து அஜித்குமார்கிட்ட வந்து சாவியை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு இந்த அம்மா மகள் இவங்க 2 பேரும் வந்து காருக்குள்ள வந்திருக்காங்க. காருக்குள்ள வந்து இவங்க வந்து தேடி பார்த்துருக்காங்க. அப்பதான் வந்து அவங்களுக்கு ஞாபகம் வந்ததான்னு தெரியல. காருக்குள்ள ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 10 பவுண்ட்ல இருந்து 14 பவுன் சம்திங் வந்து நமக்கு சரியா வந்து விசாரணையில சொல்லல, 10 பவுன் தங்க நகை வச்சிருந்தாங்களாம். அது வந்து காணும் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட வந்து கேட்டிருக்காங்கன்னா அஜித்குமார்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. ajithkumar வந்து எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நேரா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க அஜித்குமாரை தேடி வீட்டுக்கு வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் அங்க வந்து விசாரிச்சிருக்காங்க. அவர் வந்து தெரில தெரில வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவுல வந்து அவர் நண்பர்களையும் வந்து கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நவீன் யாருன்னு கேட்டீங்கன்னா அஜித்குமாரோடைய தம்பி, இவரையும் வந்து கூட்டிட்டு போயிட்டு விசாரணை செஞ்சிருக்காங்க. பட் ajithkumar வந்து கடைசி வரையும் சொன்ன ஒரே பதில், நான் வந்து நகையை எடுக்கல எடுக்கல இதே சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்ப நடக்குதுன்னா போன மாசம் 28ஆம் தேதி நடக்குது.
இந்த இன்சிடென்ட். அதுக்கப்புறம் அடுத்த நாள்லேயே வந்து திரும்ப வந்து அவர் அடிச்சு உதைச்சி, ajithkumar அடிச்சு உதைச்சி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணி கடைசியா வந்து ajithkumar வந்து இந்த உலகத்திலே இல்லை. எஸ், ajithkumar dead ஆயிட்டாரு. இதுக்கு போலீஸ் தரப்புல வந்து ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க. ajithkumar வந்து ஓட பார்த்தாரு, நாங்க வந்து அவங்கள பிடிக்க போகல, அவர் கீழே விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸோட அறிக்கையில இருக்கு. ஆனால் இன்னைக்கு அது எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டா தமிழ்நாடு முழுவதும் வந்து வெடிச்சிருக்கு. ஒரு டைலாக் நம்ம சொல்லுவோம்ல, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லிட்டு. என்ன வந்து அப்படி அந்த வீடியோ காட்சி ஒன்று வெளியானதுன்னு கேட்டீங்கன்னா, ajithkumar கோயில் வளாகத்துக்கு பின்னாடி இருக்க மாட்டுக்கொட்டாய் இருக்கு. அந்த மாட்டுக்கொட்டாயில அடிச்சிருக்காங்க. 5 போலீஸார் பைப்பு வச்சு அடிச்சிருக்காங்க, மிளகாத்தூடி வாயில தூவி அடிச்சிருக்காங்க. அங்க மட்டும் தான் அடிச்சாங்களான்னு கேட்டீங்கன்னா அங்க மட்டும் அடிக்கலைங்க, தோட்டத்துக்குள்ள கூட்டிட்டு போய் அங்கேயும் வந்து அவர் வந்து அடிச்சு சித்திரவதை பண்ணியிருக்காங்க. ஆனால் இது எல்லாமே வந்து எங்க நடக்கலன்னு கேட்டீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல நடக்கல. போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்திருந்தா சிசிடிவி கேமரா இருக்கு, எல்லாமே தெரியும். அதனால போலீஸ் ஸ்டேஷன் இல்லாம பல இடத்துல கூட்டிட்டு போய் அடிச்சிருக்காங்க. லாக்அப்லேயே வந்து டெத் ஆகி மரணம் ஆகிட்டாரு ajithkumar. இப்ப இந்த news வந்து அவ்வளோ கேள்வி எழும்பியிருக்கு. போலீஸ் தரப்புல என்ன சொன்னாங்க, வலிக்கு விழுந்துருந்தானே சொன்னாங்க. பட் உடல் கூறு ஆய்வுன்னு ஒண்ணு இருக்கு. நாம வந்து என்னதான் வந்து பொய் சொன்னாலுமே வந்து இந்த உடல் கூறு ஆய்வுல வந்து நாம வந்து தப்பிக்கவே முடியாது. 18 காயங்கள் ajithkumaரோட உடம்புல, ஏகப்பட்ட இடத்துல வந்து ஏகப்பட்ட மண்டை ஓடு, உள்ள இருக்க எலும்பு எல்லாமே வந்து நொறுங்கியிருக்கு. அடிக்கக்குள்ள தண்ணி கூட குடிக்காம அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் தம்பியே வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. இது வந்து நாட்டையே வந்து உலுக்கிருச்சுங்க. இனிமேட்டுக்கு இந்த சம்பவம் வந்து காவல்துறை மேல மக்களுக்கு வந்து பயம்தான் ஏற்படுமே அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. இப்ப இந்த இன்சிடென்ட்ல எனக்கு ஒரு மூணே மூணு கொஸ்டினுக்கு தாங்க ஆன்சர் தெரியணும். எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அந்த அம்மா வந்து கேஸ் கொடுத்ததுல என் கார்ல இருந்த 10 பவுன் நகையை காணும்னு சொல்லிட்டு, அந்த 10 பவுன் நகை வந்து அந்த கார்ல வந்து வச்சுக்கிட்டே வந்து அவங்க வந்து ajithkumar கிட்ட சாவியை கொடுத்தாங்களா? இது ஒரு கேள்வி தானே. ஏன் வந்து நம்ம ajithkumar பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பேசுறோம், அந்த அம்மா பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பேசலாமே? ஏன் அந்த அம்மாட்ட வந்து நம்ம தீர விசாரிக்கலாம்ல? ஏன் அவங்க பொண்ணுன்றதுனால நம்ம தீர விசாரிக்கலையா? இதுதான் என்னோட கேள்வியா இருக்கு. இன்னொரு இது இந்த ஃபர்ஸ்ட் கேள்வியில இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்ப அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இப்ப நாம வந்து காரோ பைக்கோ வச்சிருக்கோம், பஸ்ல ஒரு 100 ரூபா, அதாவது ஒரு 100 500 ரூபா விட்டுட்டு போனாலே வந்து நம்ம அந்த பஸ்ல போய் தேடுவோம், நமக்கு ஞாபகமா இருக்கும். இவங்க 10 பவுன் நகையை வச்சுக்கிட்டே அந்த கார் சாவியை வந்து கோயில் பாதுகாவலராக இருக்க ajithkumarகிட்ட கொடுத்துட்டு நீங்க போய் நிறுத்துங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்கன்னா எனக்கு எங்கேயோ வந்து இடிக்குதுல. நாம வந்து 100 ரூபா 1000 ரூபா வச்சாலும் எடுத்துட்டு போயிடுவோம். 10 பவுன்னா இப்ப எவ்வளவு? ஒரு பவுன் வந்து 70,000, 10 பவுன் 7 லட்சம், சும்மா இல்ல. இந்த கேள்விக்கு வந்து பதில் தெரிஞ்சே ஆகணும். செகண்ட் போலீஸ் விசாரணைன்ற பேர்ல இவங்க வந்து போலீஸ்ல கேஸ் கொடுத்தாங்க. ஆனா இவங்க வந்து விசாரணைன்ற பேர்ல அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு அவங்க வந்து பணத்தையே எடுத்திருக்காருன்னு வச்சுக்கோங்க, நகையை திருடினாலும் விசாரணை ஃபர்ஸ்ட் பண்ணணும். யாரு? அஜித்குமாரை முதல்ல விசாரணை பண்ணி அவங்கள வந்து எஃப்ஐஆர் போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவங்கள வந்து விசாரிக்கணும். எடுத்த உடனே அடிக்கக்கூடாது. அந்த 5 பேத்துக்குமே வந்து யார் வந்து அடிக்கணும்னு உத்தரவு கொடுத்தா எப்படி வந்து மேலதிகாரியாக தான் இருப்பாங்க. மேலதிகாரி இல்லாமல் வந்து அவங்களுக்கு கீழே இருக்கவங்க வேலை செய்ய மாட்டாங்க. அந்த மேலதிகாரிக்கு யார் வந்து உத்தரவு கொடுத்தாங்க? இந்த கேள்வி வந்து இன்னும் மர்மமாக இருக்கு. அடுத்து கடைசியா ஒரு கேள்வி. இப்ப அந்த 2 பேர் கேஸ் கொடுத்தாங்களே, அதாவது 10 பவுனு காணும்னு சொல்லிட்டு கேஸ் கொடுத்த அந்த 2 பேர்த்தோட ஃபோட்டோ, அவங்களோட இடம், அவங்க பேர் என்ன, எதுவுமே வந்து இன்னும் வெளியே வரலையே. பேர் வெளியே வந்துருச்சு, பட் வந்து அவங்களோட ஃபோட்டோஸ் எதுவுமே வரலையே. ஏன் வந்து அதை வந்து மறைக்கணும்? அவங்க பொண்ணுன்றதுனால நம்ம மறைக்கணுமா? எனக்கு இந்த 3 கொஸ்டினுக்கும் வந்து ஆன்சர் தெரிஞ்சே ஆகணும். நம்ம வந்து இந்த கேஸை வந்து என்ன ஏதோ பண்ண இந்த கேஸ் வந்து நல்லபடியாக முடியுது முடியல, இந்த 3 கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன நடக்கும்ன்றது நமக்கு தெரியும். பர்டிகுலராக வந்து கேஸ் கொடுத்தவங்கள ஃபர்ஸ்ட் விசாரிக்கணும், தங்கம் வந்து இருந்ததா இல்லைன்னு. அவங்க வந்து மறந்துட்டு கூட கார்ல தங்கமே இருந்திருக்காது, ஆனால் அவங்க மறந்து சொல்லியிருக்கலாம்ல. அவங்க தங்கத்தை கூட கூட வீட்டில் வச்சிருக்கலாம், கார்ல வச்சிருக்க ஞாபகத்துல கூட வந்து தவறாக வந்து போலீஸ்ல கூட கேஸ் கொடுத்துருக்கலாமே. பட் போலீஸ் அதிகாரிகள் செஞ்சது தவறா சரியா? நீங்க கீழே கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னதான் வந்து அஜித்குமார் வந்து திருடியே இருந்தாலும் எடுத்தே இருந்தாலும் நீங்க வந்து விசாரிச்சு அவங்கள வந்து கோர்ட்ல வந்து நிப்பாட்டினதுக்கு அப்புறம் தான் கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும், நீங்க முடிவு பண்ணக்கூடாது. இப்போ அந்த 5 பேருமே வந்து கைது பண்ணிட்டாங்க, அவங்க மேல வந்து கொலை கேஸும் போட்டுட்டாங்க. ஆனா சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க, பணி நீக்கம் செய்யணும். அதாவது ஒரு உயர் அதிகாரி இருக்காங்க. இப்போ ஒரு சாதாரண நபர் மேலே கேஸ் இருந்தால் அவங்க வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு போக முடியாது. ஆனால் ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்க பர்டிகுலரான ஒரு பர்சன்ஸு இப்படி வந்து மக்களுக்கு வந்து சேவை செய்ய வேண்டிய, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறை அதிகாரிகளே இப்படி பண்ணால் மக்களுக்கு பயம்தான் ஏற்படும். நான் வந்து எல்லா காவல்துறை அதிகாரிகளுமே நான் சொல்லலை, ஏன்னா நல்லவங்களும் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சில பேர்த்தால தான் வந்து மக்கள் வந்து யாருமே வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க. இதுதான் வந்து ரியாலிட்டி. இந்த கேஸ் வந்து எப்படி போகுன்றதை நம்ம வந்து பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா ஜூலை 8 வரையுமே வந்து நீதிமன்றம் வந்து இது தெரிவிச்சிருந்திருக்காங்க. ஸோ நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். எனக்கு இந்த 3 கேள்விக்கு வந்து ஆன்சர் தெரிஞ்சாகணும். உங்களோட ஒப்பீனியன் என்ன? அந்த 3 கேள்விக்குமே உங்களோட ஒப்பீனியன் என்ன மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேத்துக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணிடுங்க.